ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் தங்களின் நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் ஜூன் மாதத்தில் பல முக்கிய கிரகங்களோட நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் ஜூன் மாதமாவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதுவும் ஜூன் மாதத்தின் தொடக்கத்திலேயே அசுரர்களின் குருவான சுக்கிரன் ராசியை மாற்ற உள்ளார். அதன் பின் புதன், செவ்வாய், குரு மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களும் அடுத்தடுத்து தனது நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்த போகிறாரு. முக்கியமாக குரு பகவான் ஜூன் மாதத்தில் அஸ்தமமாக உள்ளார். புதன் இரண்டு முறை ராசியை மாற்றி உள்ளார். இப்படி கிரக நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களின் தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலும் தெரியுங்க. அதில் சில ராசிக்காரவங்களுக்கு சிறப்பாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். முக்கியமாக ஜூன் மாத கிரக பயிற்சிங்கனால ஐந்து ராசிக்காரவங்க அதிகபட்ச நன்மைகளையும் பெற உள்ளாங்க. அதுவும் தொழில், படிப்பு, தனிப்பட்ட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாத கிரக பயிற்சியினால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல் ராசிக்காரவங்க மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஜூன் மாதத்தில் வேலையில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பினால் எப்பேற்பட்ட வேலையும் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் இம்மாதத்தில் வெற்றிகரமாக முடிவடையும். பணியிடத்தில் சிறப்பான செயல்திறனால் நல்ல பாராட்டுக்களை பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மொத்தத்தில் ஜூன் மாதம் மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். அடுத்த ராசிக்காரவங்க கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசிக்காரவங்களுக்கு ஜூன் மாதம் சாதகமாக இருக்கும். வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். சொத்து தொடர்பான விஷயங்களில் முடிவுகள் சாதகமாக இருக்கும். புதிய வீடு அல்லைனா வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலைமை வாழ் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். கடந்த காலத்தை விட இம்மாதத்தில் மிகவும் நிம்மதியாக உணர்வீர்கள். இருந்தாலும் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். முக்கியமான வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முயற்சிக்க வேணுங்க. அடுத்த ராசிக்காரவங்க துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஜூன் மாதமானது முன்னேற்றத்தை தரும் மாதமாக இருக்கும். அதுவும் சுக்கிரனின் சுப பார்வை காரணமாக நிதி நிலைமை முன்னேற்றம் ஏற்படும். பல புதிய சாதனைகளை புரிவீங்க. பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்து கொண்டு இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் இம்மாதத்தில் கிடைக்கும். தொழில் வாழ்க்கை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும்.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஜூன் மாதமானது அதிர்ஷ்டமானதாக இருக்கும். குருவின் பார்வை விழுவதால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். வீட்டு சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும். சில விஷயங்களில் சற்று போராட வேண்டி இருந்தாலும் இம்மாதத்தில் நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். ரியல் எஸ்டேட்டு தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்த ராசிக்காரவங்க கும்பராசிக்காரவங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு ஜூன் மாதம் நல்ல லாபத்தை தரும் மாதமாக இருக்கும். செவ்வாய் மற்றும் கேதுவின் பார்வையால் சற்று அழுத்தம் இருக்கும். இருப்பினும் குருவின் ஒன்பதாவது பார்வை அதிர்ஷ்டத்தை தரும். உடன் வேலை செய்யறவங்க குடும்பத்தினரின் முழு ஆதரவு கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். ஆனால் சுப காரியங்களுக்கு அதிகம் செலவழிக்க நேரிடும்.